வணக்கம். சிங்கப்பூர் ஈவெண்ட் சூப்பராக போச்சு. பல புது நண்பர்கள், 10 நாள் இருந்தேன் இந்த வாட்டி சிங்கப்பூரில். ஸோ பல பேரை சந்தித்தேன். இப்போ ரோட்டில் சந்தித்தேன், கடையில், இங்கே அங்கே, மாலில், பல இடத்துல சந்தித்தேன், ஈவெண்ட்லேயும் சந்தித்தேன். எனக்கு ரொம்ப மன திருப்தி. ஸோ அடுத்தது ஒரு ஒரு வாட்டி துபாயில் மட்டும் நீங்கள் வரீங்க, இந்த வாட்டி அபுதாபிக்கு வாங்கன்னு பல பேர் கேட்டாங்க. அதனால் அபுதாபியில் ஈவெண்ட் பண்ணலான்னு டிசைட் பண்ணாங்க எங்கள் டீம். அக்டோபர் 5ஆம் தேதி ஈவெண்ட் பண்ண போகிறோம். இந்த ஈவெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில்லையும் என்ன கான்டாக்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம். வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நம்ம பேசுறச்ச நிறைய பேர் என்கிட்ட கேட்குறதும் நானும் பண்ண ப்ரெசன்டேஷனில் சிலதில் உங்கள் ரிட்டையர்மெண்ட் பிளானிங் பற்றி பேசியிருக்கீங்க. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, ஃபயர் அப்படிங்கிறத கான்செப்டையும் சொல்கிறீங்க. ஃபைனான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ், ரிட்டையர் ஏர்லி, இது வந்து பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. சரி, இதை பற்றி ஒரு வாட்டி உங்கள்கிட்ட பேசணும்னு நான் நினச்சேன். ஏன்னா இது வந்து ஒரு வாழ்க்கை தத்துவத்தை பற்றி இருக்கிற பேச்சு ஒன்று, இது பணத்தை பற்றி இருக்கிற பேச்சு இல்லை. ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸையும் ரிட்டையர்மெண்ட்டையும் சேர்ந்து பார்க்குறதுல எனக்கு ஒரு கருத்து கிடையாது. ரிட்டையர்மெண்ட்டுங்கிறது வேறு, ஃபைனான்ஷியல் இண்டிபெண்டன்ஸுங்கிறது வேறு. ஒரு இடத்துல ஜுபின் மேத்தா சொல்லியிருப்பார், ரொம்ப வயசு பழுந்த அவர் வந்து ஒரு மியூசிக் கண்டக்டர். அவர் நம்ம வேலையை என்ஜாய் பண்ணுறோன்னா நம்மளுக்கு ரிட்டையர்மெண்ட்டே கிடையாது. யார் அவங்க வேலையை என்ஜாய் பண்ணலையோ அவங்க தான் ரிட்டையர்மெண்ட்டை பற்றி கவலைப்படணும். நான் முழுசாக ஒத்துக்கிறேன். நீங்கள் நிறைய ரிட்டையர்மெண்ட்டுன்னு வேலை பண்ணுறதை நிறுத்திட்டீங்கன்னா உங்கள் டெத்தும் குயிக்காக வந்துடும். இது நிறைய நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரிட்டையர் ஆகி டப்புன்னு ஒரு 1 or 2 இயர்ஸில் குயிக்காக செத்துருவாங்க. அண்ட் நிறைய பேர் ரிட்டையர் ஆகி வீட்டில் சும்மா இருப்பாங்க, பசங்க இருக்க மாட்டாங்க, பசங்க வெளிநாட்டுக்கு போயிருப்பாங்க, ரொம்ப போர் அடித்து ஃபஸ்ட்ரேஷனில் இருப்பாங்க, என்ன பண்ணணும்னு தெரியாமல் பாயை பிடிச்சி பாயை சுரண்டிகிட்டு இருப்பாங்க. அதனால் 30-35 வயசில் நான் ரிட்டையர் ஆகிட்டேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறது முட்டாள்தனம். எஸ், ரொம்ப இம்பார்ட்டண்ட் நீங்கள் ஃபைனான்ஷியலாக இண்டிபெண்ட்டாக இருக்கிறது. அந்த வேலையிலேருந்து வர சம்பாத்தியத்துக்காக நீங்கள் வந்து பணத்துக்காக நீங்கள் அதை நம்பி இருக்கக்கூடாது. ஏன்னா இப்போ நீங்கள் பணத்துக்காக டைம் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறீங்கன்னா நாளைக்கு அவன் கட் பண்ணி விட்டான்னா நீங்கள் வந்து பணத்துக்காக டைம் எக்ஸ்சேஞ்ச் பண்ணணுங்கிற நிர்பந்தத்தை கட் பண்ணணுமே தவிர, நான் வேலை செய்கிறத நிறுத்த போகிறேன், நான் ரிட்டையர் ஆக போகிறேங்கிற நிர்பந்தத்தை நீங்கள் கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணணும். இது மாதிரி ஒரு 3-4 ப்ரொஃபஷன் இருக்குது. இது நார்மலாக அவங்களுக்கு ரிட்டையர்மெண்ட்டே கிடையாது. இந்த அவங்களுக்கு ஏன் ரிட்டையர்மெண்ட் கிடையாதுன்னா கடைசி நாள் வரைக்கும் அவன் ப்ராக்டிஸ் பண்ணிக்கினே இருப்பான். ஒரு ஆடிட்டருக்கு ரிட்டையர்மெண்ட்டே கிடையாது.
அவர் ப்ராக்டிஸ் பண்ணணும்னு டிசைட் பண்ணாமல் கடைசி நாள் வரைக்கும் அவர் ஆடிட் பண்ணலாம், கையெழுத்து போடலாம், வேலை செய்யலாம். அது சேலஞ்சாக தான் எடுத்து செய்யணும். ஒரு அக்கௌண்டிங் ப்ராப்ளம் வருது, ஒரு டேக்ஸ் ப்ராப்ளம் வருது, ஒரு ஃபைனான்ஷியல் ப்ராப்ளம் வருது, அதை நான் எப்படி சால்வ் பண்ணுறேன் அப்படிங்கிறத பெட்டராக பண்ணலாம். அண்ட் கடைசி இன்னும் பண்ண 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 you will become better and better. And கடைசி வரைக்கும் நீங்கள் அதை படிச்சுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா சட்டம் மாறிக்கிட்டே இருக்கும். அந்த சட்டத்தை நீங்கள் படிக்கிறச்ச தான் உங்களுக்கு பிரெயினும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்கள் படிக்கிறத நிறுத்திட்டு மென்டலி ஆக்டிவாக இல்லைன்னா டீஜெனரேஷன் ஆஃப் பிரெயினும் நடந்துடும். அதே மாதிரி ஆடிட்டர்னு ஒரு ப்ரொஃபஷன் மாதிரி டாக்டருங்கிறது இன்னொரு ப்ரொஃபஷன். உயிர் காப்பாற்றுற ப்ரொஃபஷன் ரொம்ப நோபல் ப்ரொஃபஷன். கடைசி நாள் வரைக்கும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம், உயிர் காப்பாற்றிட்டே இருக்கலாம். அண்ட் நீங்கள் மோர் அண்ட் மோர் அப்கிரேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அதுலேயும். அண்டு சிம்டம்ஸ் பார்த்தாலே உங்களால் சொல்ல முடியும். அதனால் அங்கேயும் உங்களுக்கு ரிட்டையர்மெண்ட்டுங்கிறதே கிடையாது. நான் ரிட்டையர் ஆகிட்டேன் அப்படிங்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ நீங்கள் ரிட்டையர் ஆகிட்டேன்னா கூட உங்கள் வீட்டில் வந்து உங்களை தேடி பார்த்து 4 மருந்துக்கு எனக்கு உடம்பு முடியல, எனக்கு 2 மருந்து சொல்லுங்கன்னு சொல்கிறவங்களும் பல பேர் இருக்காங்க. அதே மாதிரி வக்கீலுக்கும் ரிட்டையர்மெண்ட்டுங்கிறதே கிடையாது. ஏன்னா கடைசி நாள் வரைக்கும் அவர் கோர்ட்டுக்கு போகலாம், வாதாடலாம். ராம் ஜெத்மலானிலாம் 95 வயசுக்கு மேலே இருந்தார், 98 வயசு இருந்தார். இறந்து போகிறதுக்கு 2 நாள் முன்னாடி வரைக்கும் அவர் வேலை பண்ணிகிட்டு இருந்தார். அவர் பணத்துக்காக நீங்கள் வேலை செஞ்சாருன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது தவறு. அதே மாதிரி இருந்தவர் தான் ஃபலி நரிமன். அவங்களுக்கும் ரிட்டையர்மெண்ட்டுங்கிறதே கிடையாது. இவங்க நான் சொன்ன எந்த பேருமே வந்து பணத்துக்காக வேலை செய்யலை, அந்த ஜாய் ஆஃப் ஒர்க்கிங்காக வேலை செய்கிறாங்க. அப்போ தான் நம்ம லைஃப்பில் பிஸியாக இருக்க முடியும். காக்னிட்டிவ் ஒர்க் இதுக்கும் சொசைட்டிக்கு நீங்கள் ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ணிகிட்டே இருப்பீங்க. இப்போ கடைசியில் அவரால் எழுந்து நடக்க முடியாத வரைக்கும் மன்மோகன் சிங் பார்லிமெண்ட் வந்துட்டு இருந்தார். அவர் 88 வயசு இருக்கிறச்சன்னா அவரை பார்க்க போகிறச்ச 10 புஸ்தகத்தை படிச்சுட்டு இருந்தார் அவர். இதை ஏன் இன்னைக்கு இப்போ எனக்கு சொல்லணும்னு தோணுச்சுன்னா, 68 வயசான பில்கேட்ஸ் வந்து இப்போ ஒரு CNBCயில் ஒரு இன்டர்வியூ கூப்பிட்டுருந்தாங்க. சார், உங்களுக்கு 68 வயசு ஆகிடுச்சு, உங்கள் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகிடுச்சு, நீங்கள் எப்போ ரிட்டையர் ஆக போகிறீங்கன்னு கேட்டாங்க. இப்போ வந்து பில்கேட்ஸ் வந்து 2 வேலை பண்ணிகிட்ருக்கிறார் வாழ்க்கையில். ஒன்று Melinda and Gates foundation run பண்ணிகிட்ருக்காரு, அது மூலமாக நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிகிட்ருக்கிறாரு. அண்ட் இதில் வந்து டிசீஸ் பவர்ட்டியை கான்சன்ட்ரேட் பண்ணுறாரு. இன்றைக்கி போலியோ இவ்வளோ தூரம் குறைஞ்சி எங்கேயோ 1-2 தான் வருது, அவ்வளோ தூரம் போலியோ கம்ப்ளீட்டாக எலிமினேட் ஆகிடுச்சுன்னா அதில் பில்கேட்ஸ் ஃபவுண்டேஷன் நிறைய கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி சானிடேஷன், அதாவது சானிடேஷன்னா வந்து இந்த சாக்கடையை உள்ளே விட்டு அதை க்ளீன் பண்ணுறதுல அவர் சாக்கடை க்ளீனிங்கில் பல ஆஃப்ரிக்கன் கண்ட்ரீஸில் அதுக்கும் நிறைய க்ளீன் ட்ரிங்கிங் வாட்டருக்கும் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறார். பல துறையில் அவர் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறார். இது அவர் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. அவர் பணத்தை எடுத்து அவர் பண்ணார். அதே மாதிரி பஃபட்டேருந்து பணத்தை வாங்கி அவர் அதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறார். அதே சமயத்தில் மைக்ரோசாஃப்ட் போர்ட்லேருந்து விட்டாலும் இன்றைக்கும் அவர் ஆரம்பித்த மைக்ரோசாஃப்ட் கம்பெனியில் ஒரு டெக்னாலஜி அட்வைசராக இருக்கார். கம்பெனிக்கு டெக்னாலஜி அட்வைஸ் தந்துட்டு தான் இருக்கிறாரு. இதெல்லாம் எதுக்குன்னா லேட்டஸ்ட்டு டெக்னாலஜி வரைக்கும் அவர் வந்து அப்கிரேடடாக இருக்கிறார். ஒரு வருஷத்துக்கு 2 வாரம் ஒரு கேபினில் பிரேக் எடுத்து 10 புஸ்தகத்தை எடுத்துகிட்டு போய் அந்த புஸ்தகத்தை இப்போ எண்ட் டு எண்ட் படிக்கிறதும் அவர் ரெகுலராக பண்ணுறது. இந்த லேட்டஸ்ட் CNBC இன்டர்வியூவில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, என்ன ரிட்டையர்மெண்ட் கேட்குறீங்களோ, என் ஃப்ரெண்டை பற்றி ரிட்டையர்மெண்ட்டை பற்றி ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்கிறார். என் ஃப்ரெண்டுக்கு 94 வயசாகிடுச்சு. அவன் 6 நாளுக்கு வேலைக்கு போயிட்டு இருக்கிறான், ஷார்ப்பாக இருக்கிறான். இப்போ கூட ஆப்பிள் ஸ்டாக்கை விற்கிறான். அவரை பற்றி 2 வார்த்தை கேளுங்கிறார். அவர் ஆப்பிள் ஸ்டாக்கை பற்றி பேசுகிறா, அது நானாக அடிச்சுன்னு விட்டுது. பட் ரொம்ப காக்னிட்டிவ்லி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கார். அவரோட ஃப்ரெண்டு 99 வயசு சாவர நாள் வரைக்கும் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தார். இது எல்லாமே அவர் நான் சொல்கிறது வாரன் பஃபெட்டை பற்றி. இவங்க யாருக்கும் ரிட்டையர்மெண்ட் கிடையாது. 87 வயசு ஆகுது ரத்தன் டாட்டாக்கு. அவர் வந்து போஸ்டேருந்து ரிட்டையர் ஆனாலும் டாடா ட்ரஸ்ட் மூலமாக டாடா கண்ட்ரோல் கம்பெனி எந்த டைரக்ஷனில் போகிறதுங்கிறத டைட்டாக கண்ட்ரோல் பண்ணிகிட்ருக்காரு. இன்றைக்கி இவ்வளோ பெரிய ஒரு எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸில் டாட்டாஸ் ஒரு ரெவல்யூஷன் பண்ணியிருக்காங்கன்னா அது ரத்தன் டாட்டாவோட இன்ட்ரெஸ்ட் தான். இப்போ எனக்கு எதுக்குப்பா வம்புன்னு இல்லாமல் எங்கள் பெரியப்பா ஆரம்பித்த கம்பெனிப்பா அதை நான் வாங்கி திரும்பி டேர்ன் அரவுண்ட் பண்ணுவேன்னு அந்த கம்பெனியை வாங்கியிருக்கார். ஏர் இந்தியாவை அதில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. இதெல்லாம் என்ன சொல்ல வருதுன்னா, நம்மளுக்கு மனுஷங்கிறவன் கடைசி நாள் வரைக்கும் பிஸியாக இருந்தால் தான் நல்லது. வீட்டில் தனியாக உட்காந்துக்கிட்டு சும்மா மோட்டு வேலையை பார்த்துட்டு இருந்தோன்னா நம்மளுக்கு இல்லாத வியாதியெலாம் வரும். அதனால் ஃபயருங்கிறதுல எனக்கு ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். இந்த ரிட்டையர்டு ஏர்லிங்கில் எனக்கு நம்பிக்கையே கிடையாது. ரிட்டையர்டு ஏர்லினா உங்களுக்கு நீங்கள் பிடிக்காத வேலையை நீங்கள் செஞ்சிட்ருக்கீங்க. பிடிச்ச வேலையை செய்யுங்க. ஸோ படித்து சொசைட்டி உங்களை இவ்வளோ தூரம் விட்ருக்கு. நீங்கள் படித்த படிப்புனால சொசைட்டிக்கு ஏதாவது ஒரு நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும்.
என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும், அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.